என்னோட பேக்கா? கண்ணாளனே நேற்றோடு என் கண்ணை காண. இன்னும் என்ன அங்க நின்றுட்டு இருக்க? இங்க வா, உக்காரு. You are a very lucky girl. என் ஜிகேவை கல்யாணம் பண்ணிக்க போற பூஜா ரொம்ப கொடுத்து வச்சவன். அவன் ஒரு அப்பாவி, அவனுக்கு எல்லாமே விளையாட்டு தான். அவனை நீ ஒழுங்கா பார்த்துக்கணும். He is my best friend. He is my best friend.
இது அங்க நடந்துச்சு. இதை தவிர மத்தவங்க சொல்ற எந்த கதையையும் நீங்க நம்பாதீங்க.
ஓகே பூஜா, உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அறிந்தனர் உண்மையிலே ரொம்ப நல்லவர். சரி, கொல்லப்பட்ட உங்க லவ்வர் ஜிகேவோட கேரக்டரை பத்தி சொல்லுங்களேன். சரி, உங்க பாய் ஃப்ரெண்டை பத்தி நானே சொல்றேன், கரெக்டா இருக்கா மட்டும் நீங்க சொல்லுங்க. அவன் காரியம் சாதிச்சுக்கிறதுக்காக உங்களை கூட்டி கொடுக்க கூட தயங்க மாட்டான், அது உண்மைதானே?
நோ, இந்த மாதிரி தப்பா பேசாதீங்க. இனிமே இங்க நீங்க கூப்பிட்டீங்கன்னா நான் வர மாட்டேன்.
அதான். ஆனா ஜிகே சொன்னா நீங்க எங்க வேணா போவீங்கல்ல. ஆனா ஜிகேக்கு மனசையும் உடம்பையும் கொடுத்த நீங்க ஜிகே ஒரு துரோகின்னு தெரிஞ்சும் கூட அவனை விட்டு போகாம நீங்க அவன் கூட இருந்தீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க அறிந்தரன் கூட நெருங்கி பழக ஆரம்பிச்சிங்க. ஏன்னா அந்த ஆள் இந்த உலகத்திலே ரொம்ப நல்லவன். அது மட்டும் இல்ல, இந்த உலகத்திலே பணக்காரன் கூட. உங்களோட எண்ணமும் பணம் தானே. உண்மை தெரிஞ்ச அறிந்தனருக்கு ஜிகேவை கொல்லணும்னு வெறி வந்து ஒருவேளை கொன்னுட்டா பிராக்டிக்கலா எந்த பொண்ணா இருந்தாலும் அறிந்தனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா.
ப்ளீஸ், இந்த மாதிரி கட்டுக்கதெல்லாம் எழுதாதீங்க. உண்மையிலேயே எனக்கு இதை பத்தி எதுவும் தெரியாது.
ஓகே, உண்மையிலே உங்களுக்கு இதை பத்தி ஒன்றும் தெரியாதுல்ல? You can leave. Pooja, 1 minute. இந்த ஆள் உங்களுக்கு தெரியுமா? இவன் பேர் சோமன். இவன் காசுக்காக கொலை பண்ற ஒரு ரவுடி. ஏதாவது கொலை நடந்துச்சுன்னா இவங்க குரூப்பை தான் முதல்ல நாங்கள் செக் பண்ணுவோம். ஜிகே கொல்லப்பட்ட அன்னைக்கு இவன் எங்க இருந்தான்னு நாங்கள் விசாரிச்சோம். அப்போதான் எனக்கு சில தடயங்கள்லாம் கிடைச்சது. அதை பத்தி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். இந்த செல்போன் உங்களது தானே? இது இவங்கிட்ட இருந்தது. அப்புறம் இந்த கோட்டு இது அந்த வண்டியில இருந்துச்சு. இது உங்களோட தானே? ஹரீந்திரனோட பணத்துக்காக சொந்த காதலனே கொன்ன கொலகாரி பூஜான்னு சொன்னா ஒத்துப்பியா நீ?
ஒரு பொண்ணு மனசுல இவ்வளவு கொடூரத்தனமா?
தான் காதலனையே துண்டு துண்டா வெட்டி போடுற ஒரு பொண்ணை மனுஷ இனத்திலேயே சேர்த்துக்க முடியாது.
ஹரீந்திரன் ஜிகேவை கொல்றதுக்காக எல்லா உதவியும் செஞ்சது நீதானே? உண்மையை சொல்லு.
நோ, உண்மை இது இல்ல. உண்மையை நான் சொல்றேன். இனிமே நான் எதையும் மறைக்க மாட்டேன். ஹரேந்திரனுடைய கல்யாணத்தை நிறுத்தினதும் அவரோட வாழ்க்கையை நாசம் பண்ணதும் என்னுடைய ஜிகே தாங்கிறத என்னால நம்ப முடியல. அதனால நான் ஜிகேவை பார்க்க மறுபடியும் அவன் வீட்டுக்கு போனேன்.
நான் வாக்கு கொடுத்தேன்னா அதை நிச்சயம் நிறைவேற்றுறவன்.
அது உண்மைதானே?
<laughs> பேப்பர்ஸ் எல்லாம் ஓகே.
ம்
இந்த ஸ்டார்லைனோட மொத்த ஷேர்ஸையும் நீங்க உங்க பேருக்கு மாத்துக்கலாம் ஜிகே.
ம்
ஆனா ஹரீந்திரன் உங்களுக்கு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்துருக்கிறதா தானே சொன்னீங்க?
ம்
அப்போ இந்த ஸ்டார்லைன் ஷேர்ஸ் எல்லாம் உங்க பேருக்கு மாறிடும்னு நினைக்கிறீங்களா?
<laughs> ஏன் சார், அவன் என் பேர்ல தானே அதை எழுதி கொடுத்துருக்கான்.
அவனோட மெயின் சாவி உங்க கையில இருக்குன்னு சொல்லுங்க. நீங்க நினைச்சப்பெல்லாம் திறந்துக்கலாம், அப்படித்தானே?
இது வெறும் ஜிகேவோட உழைப்பு மட்டும் இல்லைங்க, இதுக்கு அவர் எவ்வளவு வேலை செஞ்சிருக்காரு இல்லைங்க?
இதுக்காக என்னென்ன காரியம் எல்லாம் பண்ணிருக்காரு.
நாம இப்போ விஷயத்துக்கு வருவோம். 25% ஸ்டார் லைன் ஆஃபீஸ்லேயே ஒதுக்கி வச்சுட்டு பாக்கி 75% நான் உங்களுக்கு தர தயாரா இருக்கேன். எவ்வளோ கோடிக்கு இதை வாங்கிக்கிறீங்க?
இந்த கோடியெல்லாம் வாங்கி கொண்டு போய் எங்க பதுக்கி வைக்க போறீங்க?
<laughs>
அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி எல்லாம் ஆரம்பத்துல கஷ்டப்பட்டு தான் சம்பாரிச்சாங்க. ஆனா ஒரே நாள்ல நம்ம நண்பர் பில்கேட்ஸ் லெவலுக்கு உயர்ந்துருவாருப்பா. உங்க ஃப்ராடுக்கு நாங்க சப்போர்ட்டா தான் இருப்போம்.
ம்
அதே சமயம் ஸ்டார்லைன் ஷேருங்கிறதுனால பார்கெயினே தேவையில்லை.
ம்
எனக்கு நீங்க பூஜாவை செட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிருக்கீங்க. எனக்கு அவ பேர்ல ரொம்ப நாளாவே ஒரு கண்ணு இருக்கு தெரியல.
ம்
ஆமா, நீ கூப்பிட்டா அவ வருவாளா?
இவன் கூப்பிடணுங்கிற அவசியம் இல்ல, நானே வந்துட்டேன்.
இதுதானா பூஜா?
ஏன் போட்டோல பார்த்தாதான் தெரியுமா? ஏ ஜிகே, ஒரு நிமிஷம் இங்க வா.
Excuse me.
போயிட்டு வா.
அவங்க என்னை பத்தி அசிங்க அசிங்கமா பேசுறாங்க, நீ பாட்டுக்கு சிரிச்சிட்டு இருக்க.
என்ன உளற நீ? கோடி கணக்குல பிசினஸ் டீலிங் நடக்க போகுது. சில விஷயங்களை காதுல வாங்காத மாதிரி இருக்கணும். இதுல நமக்கு என்ன நஷ்டம்?
உனக்கு இதுல பிரச்சனை இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு இது என்னோட மான பிரச்சனை. அது மட்டும் இல்ல ஜிகே, ஹரேந்திரன் உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவரை ஏமாத்தி இந்த ஃப்ராடுங்க கூட லிங்க் வச்சுக்காத.
அட அறிவு கெட்டவளே, எனக்கு யாரோடையும் லிங்க் இல்ல. எனக்கு லிங்க் இருக்கிறது பணத்தோட மட்டும்தான். உனக்கும் காசு வேணும்ல?
இப்பேற்பட்ட காசு எனக்கு வேண்டாம். நான் இதை ஹரீந்திரன் கிட்ட சொல்ல போறேன்.
ஹேய்,
நான் இதெல்லாம் ஹரிசார் கிட்ட சொன்னேன்னா ஜிகேவோட கனவெல்லாம் சுக்கு நூறு ஆயிடும். ஆனா அதே நேரத்துல நான் இந்த சதியில பங்கேற்க விரும்பல. எனக்கு பயமா இருந்தது.
நீ ஹரிக்கிட்ட இது எல்லாத்தையும் சொல்லிட்டல?
இல்ல, எனக்கு அவர் லைன் கிடைக்கல. ஆனா ஜிகே, நீ அவருக்கு எதிராக இவ்வளவு பெரிய சதி பண்றது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்மளால நிம்மதியா வாழ முடியாது.
நான் பண்ணா உனக்கு என்னடி?
முடியாது. நான் உன்னை இந்த மாதிரி செய்ய விட மாட்டேன்.
அன்னைக்கு ப்ரோக்ராம் முடிய கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அன்னைக்கு ராத்திரி நான் என் வீட்டுக்கு வரும்போது திடீர்னு பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. ரோட்டு ஓரமா இருந்த ஒரு கடையில நான் என் வண்டியை நிறுத்தினேன்.
ஏய் ஏய் இங்கடி.
ஏய் வாடி வாடினா.
ஏய் நில்றா.
ஏய் ஏய் ஏய்,
பிடிக்கடா. ஏய்,
ஜிகே, நான் பாஸ்போர்ட் ஆபீஸ்க்கு பக்கத்துல இருக்கேன். இங்க 2-3 ரவுடிங்க என்ன துரத்துறாங்க. என்னை காப்பாத்து ஜிகே.
எங்களை அனுப்புனதே அவர்தான், அவர்கிட்டே உதவி கேட்கறியா?
உங்களுக்கு இப்ப என்னதான் வேணும்?
உன் உயிர்
உன்னை கொல்றதுக்கு முன்னாடி நாங்க சந்தோஷமா இருந்துட்டு கொல்றோம். வாடிங்க வாடினா.
ஏய் வாடி. ஏய் வாடினா இங்க என்னடி திமிர்ற?
வாடி.
வா
தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க.
வாடின்னா ரொம்ப தான் புரண்டு போட்டுக்க.
ஏறு, தூக்கி போடுங்கடா. ஏய் என்னடி திமிர்ற?
ஏய் வாடி வாடி உள்ள.
வா வாடி.
வாடிங்கிறல்ல.
வாடா.
ஏய் என்னடி கத்துற? ஏய்
என்னுடைய கூச்சலும் கதறலும் அன்னைக்கு அடிச்சு காத்து மழையில யாருக்குமே கேட்கல. ஒரு பொண்ணுக்கு எதெல்லாம் நடக்க கூடாதோ அந்த அளவுக்கு கொடூரம் அன்னைக்கு நடந்துச்சு. ஒரு பொண்ணோட வாழ்க்கையில அந்த அளவுக்கு கொடூரமான சம்பவம் நடக்கவே கூடாதுன்னு நான் அன்னைக்கு நினைச்சேன். குத்துயிரும் கொலை உயிரமா கடந்தனா அன்னைக்கு நான் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். அவ்வளோ நாள் அவன் என் மானத்தை தான் வித்துட்டு இருந்திருக்கான். அன்னைக்கு அவன் என் உயிரையே வித்துட்டான்.
குட்ரா, இன்னும் கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலாம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
ம் ஆ ஆ சரி நடக்கட்டும்.
நீ போ. தப்பிச்சு போற, புடிங்க அவளை,
ஏய் அவளை பிடிங்கடா.
அவளை புடிங்கடா.
ஏய் வாங்க. ஏய் ஓடாத, நில்லு.
ஏய் நில்லுடி.
ஏய் எங்கடி ஓடிடுவ நீ?
ஏய் ஒதுங்கடா.
நில்றே. ஏய் இதுல விழுந்த மாதிரி சத்தம் கேட்கல. சரி விடுங்கடா, நாம கொல்லலான்னு பார்த்தோம், அவளே கீழே விழுந்து செத்துட்டா.
சரி வா, எதுக்கும் போய் பார்க்கலாம்.
வேலை மிச்சம். வாங்க வாங்க.
ஹலோ ஜிகே சார், நான் சோமன் பேசுறேன். ஹலோ, நான் சோமன் பேசுறேன் சார். அவ பிரிட்ஜில் இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டா.
என்னது, குதிச்சிட்டாளா? அவளோட பாடியை நீங்க தேடி பாத்தீங்களா?
சார், இங்க பயங்கரமா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா அவ செத்து போயிருப்பா சார். சத்தியமா நான் சொல்றது உண்மைதான் சார். மீதி பணத்தை நாளைக்கு காலையில ஆபீஸ்ல வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே சார், நான் அப்புறம் பாக்குறேன். இத பாருங்க சார், நீங்க பயப்படாதீங்க. Okay GK sir, good night. Okay, டேய் வாங்கடா வாங்கடா வாங்க, நம்ம வேலை முடிஞ்சது.
அன்னைக்கு ராத்திரி நான் போய் ஜிகேவை பார்க்கணும்னு எனக்கு தோணுச்சு. ஜிகே வீட்டுக்கு போனேன்னா ஜிகேவும் அலெக்ஸும் வெளியே வர்றதை நான் பார்த்தேன். அதனால நான் அந்த வண்டிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டேன்.
அப்படின்னா மேனனோட பொண்ணு கூட உங்களுக்கு கல்யாணமா?
ஆமா, அடுத்த மாசம் கல்யாணம்னு மேனன் சார் சொல்றாரு.
ஸ்டாலின் கம்பெனிக்கு நீங்க முதலாளி ஆனதுக்கு அப்புறம் மேனன் உங்களை விடுவாரா என்ன? அதே சமயம் மேனனுடைய பொண்ணுக்கு நீங்க தான் சரியான ஆளு.
ம் ம்
ரொம்ப அழகா இருப்பா தெரியுமா? சரி, இவ்வளவு நாள் லவ் பண்ணிக்கிட்டு இருந்த பூஜாவை என்ன பண்ண போற? சரி, அவளை பத்தி என்ன நினைக்கிற?
அவளை பத்தி என்ன சொல்றது, அவ கேரக்டர் சரியில்லை. அவ கூட எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியா வாழ முடியாது. அவளெல்லாம் 10ஓட 11 தான் வச்சுக்க முடியும்.
சரி, ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு மறக்காம வந்துருங்க.
ம், Good night.
Okay, good night.
என்னாச்சு என்னாச்சு பூஜா?
சொல்றேன்.
வா, உள்ள வா.
நான் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர வழியில 4 பேர் என்னை சுத்தி வளைச்சிட்டாங்க.
சுத்தி வளைச்சிட்டாங்களா? எங்க?
சவுத் ஓவர் பிரிட்ஜ் பக்கத்துல என்ன பிடிச்சிட்டாங்க. நான் உனக்கு கால் பண்ணேன், ஆனா நீ தான் ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை.
பயங்கரமா மழை பெஞ்சதுல அதான் எனக்கு எதுவும் கேட்கல. அம்மா என்னாச்சு? அவங்க என்ன பண்ணாங்க?
அவங்க என்ன பண்ணாங்கங்கிறது தான் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்களே. ஆமா, மேனன் சாருடைய பொண்ணு ரொம்ப அழகா இருப்பாளாமே. எதுவா இருந்தாலும் அவ என்ன மாதிரி ஊர்ல எல்லார் கூடயும் படுக்கிற ஒரு பொண்ணு கிடையாதுல்ல.
என்ன பேசுற? நான் உன்னை அந்த மாதிரி தனியா விட்டுடுவேனா? என்னை பத்தி நீ இவ்வளவு கேவலமாவா நினைச்சிருக்க? நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா வாழணும் தானே நினைச்சோம். நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால நினைச்சு.
நீ எல்லாம் உயிரோடவே இருக்க கூடாதுடா. செத்து போடா, செத்து போடி. நீ எல்லாம் உயிரோடவே இருக்க கூடாது, நீ சாகணும். அப்படிதான் நான் அவனை கண்ட துண்டமா வெட்டி கொன்னேன். அவள உயிரோடவே இருக்க கூடாது. நான் ஜேகேவை உயிருக்கு உயிரா விரும்பினேன். கொன்னதுக்கு அப்புறம் நான் ரொம்பவே பயந்துட்டேன். தப்பிக்கணும்னு மட்டும்தான் யோசிச்சேன். பார்ட்டு பார்ட்டா வெட்டிட்டோம்னா அதுக்கப்புறம் என்னால தப்பிச்சிட முடியும்னு நான் நினைச்சேன். ஹரி வீட்டுல பார்த்த அந்த பெரிய பேக் அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்தது.
நீ சொல்றதை என்னால முழுசா நம்ப முடியல. ஏன்னா ஹரி இந்த கொலை வழக்குல சம்பந்தப்பட்டதற்காக என்கிட்ட முக்கியமான ஆதாரம் இருக்கு.
என்ன ஆதாரம்?
ஜிகேவோட கொலை நடந்த அந்த இடத்துல ஹரியோட தடங்கள்லாம் கிடைச்சிருக்கு. அன்னைக்கு ராத்திரி ஹரி அந்த இடத்துக்கு வந்ததுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு. அது ஏன் உனக்கு தெரியுமா?
டேய் ஜிகே, வெளியே வாடா. டேய் ஜிகே, டேய் வெளியே வாடா. கதவை திறடா. கதவை திறன்னு சொல்றல, நீ திறக்க மாட்டடா. சொந்த தம்பி மாதிரி உன்னை பாத்துக்கிட்டேன்னு அதுக்கு நீ காட்டுற நன்றியாடா இது? நன்றி கெட்ட நாய, கதவை திறடா. பிளடி துரோகி, என்ன எனக்கு துரோகம் பண்ணிட்ட துரோகி, நம்பிக்கை துரோகி. செஞ்ச தப்பு நீ உணரும் போது நீ உயிரோட இருக்க மாட்ட. இப்ப நான் போறேன். எனக்கே துரோகம் பண்ணல, நீ அனுபவிப்படா. என்னடா பாக்குற, போடா.
ஹரி கிளம்பி போனதுக்கு அப்புறம் ஜிகேவோட பாடி எடுத்துக்கிட்டு என் வண்டியில நான் சுடுகாட்டுக்கு போனேன். அந்த மழையில ஒரு பேகு கீழே விழுந்ததை நான் கவனிக்காம விட்டுட்டேன். இல்லனா உங்களால இப்போவும் என்ன பிடிச்சிருக்க முடியாது.
ஜிகே செஞ்ச துரோகத்துக்கு இவ அவனை கொலை பண்ணது தப்பே இல்லைன்னு எனக்கு தோணுது. ஆனா இவ சொல்ற கதையை என்னால முழுசா நம்பவே முடியல. ஒருவேளை ஹரீந்திரனுக்காக இவ கொலை பண்ணாலா, இல்ல ஹரீந்திரனை கொலை பண்ணானா? ஒன்னும் புரியலையே.
பத்திரிகைகளுக்கும் பொதுமக்களுக்கும் என்னோட கேஸ் ஒரு வேடிக்கையா போச்சு. கொலை பண்ணதை பூஜாவே ஒத்துக்கிட்டதுக்கு பிறகும் போலீஸுக்கும் பொதுமக்களுக்கும் என் மேல நம்பிக்கை வரல. வக்கீல்களோட வார்த்தை ஜாலத்தினால நிரபராதிகள் எப்படி தண்டிக்கப்படுறாங்கன்னு அன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.